வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவு ஆடி மாதம் தேய்பிறை பஞ்சமி வருகிற 25.06.2024 வியாழக்கிழமை ஃபுல் டே இருக்குது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கியம் திருக்கணிதம். ஸோ 2 முறைகள் இருக்குது. அதைப்படி ஒரு முறையில் வந்துட்டு 9 மணி வரைக்குமே இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் அடுத்த நாள் 9 o'clock வரைக்கும் கூட நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். ஸ்பெசிஃபிக்காக நான் டைமிங் எதுவும் கொடுக்கல. என்ன டைமிங்னா சில விஷயங்களுக்கு மட்டும் நான் டைமிங் தருவேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்துட்டு ஆஷாட நவராத்திரி கலசம் கலைக்கிறதுக்கு தான் ஒரு ஸ்பெசிஃபிக்கான டைமிங் இருக்குது. மீதி வந்து நீங்கள் இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு தேய்பிறை பஞ்சமியாக தான் இந்த பஞ்சமி இருக்கும். இதில் ஒரு வளையல் பரிகாரம் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. இந்த பரிகாரம் வந்து நீங்கள் எனி டைம் பண்ணிக்கலாம். அதாவது யாரெல்லாம் ஆஷாட நவராத்திரி செலிப்ரேட் பண்ணலையோ அவங்க வந்துட்டு வியாழக்கிழமை ஆரம்பித்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை 9 o'clock வரைக்கும் எல்லா டைமும் பண்ணிக்கலாம். எக்ஸப்ட் ராகுகாலம், யமகண்டம், இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலத்தில் தயவுசெய்து பண்ணாதீங்க, யமகண்டத்தில் தயவுசெய்து பண்ணாதீங்க, சரிங்களா? மீதி இந்த ஆஷாட நவராத்திரி கலசம் கலைக்கலாம் ஒரு ஸ்பெசிஃபிக்கான டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த கலசம் கலைக்கிற டைமிங் சொல்லிடுறேன். வியாழக்கிழமை சாயங்காலம் 8 மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை வரைக்கும் 9 மணி வரைக்கும் எனி டைம் நீங்கள் வந்து கலசம் கலைச்சிக்கலாம். அது என்ன மேடம் 8 மணிக்கு தானா? ஆமாம், 8 மணிக்கு மேலே தான் வந்துட்டு இந்த ஆஷாட நவராத்திரியோட கலசத்தை கலைக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கலசம் கலைக்கிறதுக்கு எப்போவுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் அம்மா கிட்டே இருக்க அந்த தேங்காய் இருக்கும். அந்த தேங்காய் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிடுங்க. சப்போஸ் நான் வந்துட்டு இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு வளையல் பரிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி கலசத்தை கலைச்ச பிறகு தான் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த கலசம் ஆஷாட நவராத்திரியில் யாரும் கலசம் வச்சுக்கலாம், முதல்ல கலசத்தை கலைச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 8 மணிக்கு மேலே இல்லை அடுத்த நாள் 9 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டைம் எது இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு வளையல் பரிகாரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த வளையல் பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப பெரிய அற்புதங்கள் நடக்கும். ஸோ வந்துட்டு வாய்ப்பு இருக்கவங்க அந்த டைமிங்கில் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, எல்லா டைமும் நீங்கள் பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் பண்ணிங்க ஒரு 3 to 4:30க்குள்ளே இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய வளையல் பரிகாரம் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை நைட் இருந்தபோது வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகிடுதுற மாதிரி தான் அர்த்தம். இங்கிலீஷ் படி தான். ஸோ தமிழ் படி 6 மணி சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான். பட் இருந்தாலும் அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த வந்துட்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பரிகாரம் பண்ணும்போது இன்னுமே பாசிட்டிவ். என்ன கேட்டிங்கன்னா, இந்த யாரெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஆஷாட நவராத்திரி கலசம் வச்சுருக்கீங்களோ, ஸோ அவங்களாம் வந்து அந்த வியாழக்கிழமை 8 மணிக்கு கலசத்தெல்லாம் கலைச்சி அந்த பரிகாரம் முடிச்சுட்டு ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இல்லை ஒரு காலையில் 6 மணிக்கு இந்த சுமங்கலி பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு கலசம் வந்துட்டு ஒன்றும் இல்லை, அந்த அம்மா கிட்டே இருக்க அந்த சொம்பை வந்து சொம்பு மேலே வந்து ஒரு தேங்காய் வச்சுருப்பீங்க. சப்போஸ் எனக்கு வந்து தேங்காய் வந்து சில பேர் உருவமாக ஆக்கி பண்ணுறீங்க அப்படின்னா அதை உடைக்க வேண்டாம். உருவம் இல்லாமல் நான் வந்துட்டு இந்த மட்டை தேங்காய் வச்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த தேங்காய் உடச்சிருங்க. தேங்காய் வந்துட்டு உடைக்கணும் முக்கியமாக. ஸோ தேங்காய் உடச்சி அம்மாவுக்கு வந்து கற்பூர ஆராதனை காட்டி அந்த கலசத்துலேருந்து எடுக்கிற தேங்காவை தான் உடைக்கணும். ஒன்று, அந்த தேங்காவை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்துட்டு தண்ணி வந்து முக்கியமாக வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க, அதுதான் முக்கியம். ஏதாவது தண்ணி எக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் இதில் வந்துட்டு கால்படாத இடம் இல்லை செடிகளில் ஊற்றிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வீடு ஃபுல்லாக நீங்கள் தெளித்து விடும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும். ஸோ அதிலே காலி ஆகிடும். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, மீறதை நீங்கள் தண்ணியில் ஊற்றி செடியில் ஊற்றிடலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரியில் இந்த தனியாக இந்த 9 பேர் பூஜை பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த 9 பேருக்கான என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுங்கிறது அவங்களுக்கு தனியாக இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துடும். ஸோ இது வந்து ஜென்ரல் நவராத்திரி கலசம் கலைக்கிற முறை, அது மாதிரி ப்ரொசீஜர் தான். இந்த 9 வாசனை பொருட்கள் வச்சுருப்பீங்களே, அந்த 9 வாசனை பொருட்களை வந்துட்டு தசமி நன்னு தான் பண்ணணும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த 9 வாசனை பொருட்களை பத்திரமா எடுத்து மேலே வச்சுருங்க. அதே மாதிரி இந்த எலுமிச்சை மாலை எல்லாருமே போட்டிருப்பீங்க. ஸோ ஒரு 27 எலுமிச்சை மாலையை வந்துட்டு நான் கோத்து பரிகாரமாக போட சொன்னேன். அது ஆக்சுவலி வந்து வெட்டு பரிகாரம். சப்போஸ் அது அழுகி போச்சு, பூர்ணம் பூத்து போச்சு, எது நடந்தாலும் நல்லது, உங்களுக்குள்ளே இருக்க அந்த நெகட்டிவிட்டி எடுக்கிறதுக்கு தான் அந்த பரிகாரம். அதை வந்துட்டு நாளைக்கு இதுக்கு வந்து ராகுகால யமகண்டம்லாம் இல்லை, அம்மா கிட்ட இருக்க எல்லா டைமும் பண்ணலாம். ஏன்னா வெட்டு பரிகாரத்தோட பூஜை பண்ணதுக்கான அது பரிகாரம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 27 எலுமிச்சை பழத்தை மாலையாக கோத்து போட்டவங்க எடுத்து அப்படியே ஏற்கனவே எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன் ஒரு பிளேட்டில், அதை எடுத்து அப்படியே தூர போட்டுருங்க. அது தூர போடுறதுங்கிறத நீங்கள் குப்பை தொட்டியில் போட்டாலும் சரி, முச்சந்தியில் போட்டாலும் சரி, ஓடுற தண்ணியில் போட்டாலும் சரி, ஸோ எங்கே போட்டாலும் ஓகே தான். அது வந்து என்னென்னா நீங்கள் போடுற இடத்துலேருந்து மற்றவங்க அதை பார்க்கணும், அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட். நான் ஒரு இடத்துல போடுறேன், ஒரு குப்பை தொட்டியில் போடுறேன்னா மற்றவங்க கண் பார்வை அங்கே விழணும். ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அதை தூக்கி போட்டுருங்க. அது எந்த அளவுக்கு அழுகி போயிருந்தாலும் ரொம்ப நல்லது தான். சரியா? நம்மளோட நெகட்டிவிட்டி மொத்தத்தையும் அம்மா ஈர்த்து வச்சு தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு பரிகாரம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆஷாட நவராத்திரியில் வந்து இந்த சுமங்கலி தோஷத்தை போக்குறதுக்கு எப்போவுமே வந்துட்டு நம்ம வந்து ஒரு கிஃப்ட்டு செட்டு, சுமங்கலி செட்டு ஒன்று கொடுப்போம். ஸோ எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த வாட்டி இந்த ஆடி மாத பஞ்சமி பரிகாரமே சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரம் தான். ஸோ அதனால் தனியாக சுமங்கலி செட்டு வைக்க வேண்டாம். இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு பரிகாரம் இப்போ நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தால் போதும், அதுவே போதுமானது. சரிங்களா? ஓகே சைன். இப்போ இந்த கலசம் கலைக்கிற டைமிங் எல்லாமே கொடுத்துட்டேன், எல்லா ப்ரொசீஜர் சொல்லியாச்சு. வாசனை செட்டு மட்டும் தயவுசெய்து அப்படியே வைங்க. தசமிக்கு ஒரு வீடியோ வரும். ஸோ அன்றைக்கி நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா இந்த வெட்டு பரிகாரத்தெல்லாம் தூர போடுறோம், சுமங்கலி தோஷத்துக்காக ஒரு பரிகாரம்லாம் பண்ணும்பொழுது இப்போ போய் நீங்கள் ஒரு my ready பண்ணிங்கன்னா அது அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்காது. அதனால தான் வாசனை பொருட்கள் அப்படியே வச்சிட சொல்லிட்டேன். சரியா? ரைட்டு. இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய வளையல் பரிகாரம் ஒன்றும் கிடையாது. அம்மாவுக்கு வந்து கலர் கலராக வளையல், எத்தனை கலர் கிடைச்சாலும் ஓகே, பட் நிச்சயமாக ஒரு 3 இல்லை 5 ஆவது இருக்கணும். சரியா? முடிஞ்சால் நீங்கள் 9, 11 எவ்வளோ கலர் வளையல் கிடைச்சாலும் பரவாயில்ல. வளையல்களால் கோர்த்து அம்மாவை மாலை போடணும். வளையல் மாலை அம்மாவுக்கு போடுங்க. நிறைய வளையல் போடுங்க. ஸோ இந்த வளையல் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு வாராகி கோவில்லையோ இல்லை ஒரு அம்மன் சந்நிதிலேயோ வச்சு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு அந்த வளையலை வந்துட்டு கொடுத்துடணும், தானம் கொடுத்துடணும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நீங்கள் போடுற அந்த வளையல் மாலை வந்து அடுத்த பஞ்சமிக்கு தான். எல்லாருக்குமே தெரியும் ஆடி மாத பஞ்சமி வந்து அம்மாவுடைய பர்த்டே. ஸோ அந்த பர்த்டேக்கு தான் நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுக்கணும். ஸோ நீங்கள் வீடுகளிலிருந்து கொடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் கோவிலில் வச்சு கொடுத்தாலும் ஓகே தான், ஒரு இஷ்யூஸ் இல்லை. பட் மற்ற பெண்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு 6 6 வளையல், ஏன்னா சுமங்கலி அப்படின்னாலே அது சுக்கிரனை குறிக்கும். ஸோ 6 6 வளையல் கிஃப்ட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அம்மாவுக்கு வந்து வளையல் மாலையாக போடுங்க. சரி, எனக்கிட்ட வந்து ஃபோட்டோ தான் இருக்குது, விக்கிரகம் இருக்குது, எதுவாக இருந்தாலும் மாலை போடலாம். விளக்கெல்லாம் வச்சுருக்கேன்னா கூட பிளேட்டில் வச்சுக்கோங்க. எக்ஸஸாக கூட வளையல் டப்பாவாக வாங்கி கூட நீங்கள் வச்சுக்கிட்டு நிறைய கூட கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டாயமாக ஒரு 6 சுமங்கலிகளுக்கு நீங்கள் 6 6 வளையல் கொடுத்துருக்கணும். இது மினிமம். மேக்ஸிமமாக 27, 54 எத்தனை பேருக்குனாலும் கொடுங்க. பட் 6 6 வளையல் கொடுக்கணும், மினிமம் 6. சரியா? ஸோ முக்கியமான விஷயம், அந்த வளையல் நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலம் ஒன்றும் கிடையாது, வெத்தலை அந்த டைமில் வாங்கிக்கோங்க. தாம்பூலம்ங்கிறது வெத்தலை பாக்கு, பூ, ஒரு சாக்லேட்டு, இல்லைன்னா ஒரு ஸ்வீட்டு, அது கூட வாழைப்பழம். ஸோ இதோட வளையலை வச்சு கொடுங்க. ஸோ வெறும் வளையெல்லாம் கொடுக்காதீங்க, சரியா? இதுதான் அந்த பண்ண போகிற பரிகாரம். ஸோ வெத்தலை பாக்கு, சாக்லேட்டெல்லாம் இப்போவே வாங்கி வைக்கணுமான்னு அவசியம் கிடையாது. வளையல் மாலை மட்டும் அம்மாவுக்கு இப்போ போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற நன்னு நம்ம அதை பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த சுமங்கலி செட்டு. சுமங்கலி செட்டை பொறுத்தளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க வேணாம். பட் ஒரே ஒரு சுமங்கலி செட்டு நீங்கள் ரெடி பண்ணணும். இந்த சுமங்கலி செட்டு வந்துட்டு உங்களுடைய குருவுக்கு, யாரை நீங்கள் குருவாக ட்ரீட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருங்க, சரிங்களா? ஸோ என்னோடய குரு வந்துட்டு ஆஸ்திரேலியா, அமெரிக்காவில் இருக்காங்க, எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க இல்லை, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் மானசீக ஆன்மீக குரு, சரிங்களா? ஸோ இந்த வாட்டி வந்து டீச்சருக்கெலாம் கொடுக்குறது கிடையாது, உங்களுடைய ஆன்மீக குருக்கு தான் நீங்கள் இந்த கிஃப்ட்டு பண்ணணும். சுமங்கலி செட்டு எல்லாருக்குமே ஆஸ் it is தெரியும் என்னெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மை மருதாணி இருக்கணும், கண்ணு மை இருக்கணும், பொட்டு இருக்கணும், சாந்து இருக்கணும். சாந்து இல்லைனா கூட ஸ்டிக்கர் போட்டு ஓகே தான். அதுக்கப்புறம் வந்து வளையல் இருக்கணும், ப்ளவுஸ் பிட்டு, நிச்சயமாக புடவை இருக்கணும். புடவை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கலர் ஒரு ப்ளூ கலர், நீல கலர், அப்படி இல்லைன்னா கத்திரி கலர். ஸோ அந்த ராகுக்கு நம்ம அம்மாவுக்கு என்னெல்லாம் கலர் ட்ரெஸ் போட்டோமோ சேம் அதே ட்ரெஸ்ஸு தான் நம்ம வந்து கிஃப்டடாக கொடுக்கணும். அந்த கலர் புடவை கட்டாயமாக கொடுக்கணும். ஒரே ஒரு சுமங்கலி செட்டு தான் கிஃப்ட்டு. இந்த சுமங்கலி செட்டை வந்துட்டு நீங்கள் என்றைக்குனாலும் கிஃப்ட் பண்ணிக்கலாம், சரியா? அது பிரச்சனை இல்லை. வளையல் மட்டும்தான் அடுத்த இது வரைக்கும் அம்மா கிட்டே இருக்கணும். முக்கியமாக வந்துட்டு இந்த சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து அம்மா ஒரு காப்பு போட போகிறாங்க. ஸோ அந்த காப்பு தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காப்புமே நம்ம கலைக்கக்கூடாது, சரியா? ஸோ இந்த காப்பை வந்து என்றைக்கு கலைக்கணும்னா கம்பல்சரி வெள்ளிக்கிழமை தான் காப்பு கலைக்கணும், சரிங்களா? வியாழக்கிழமை காப்பு போடுறோம். இப்போ சப்போஸ் நான் வெள்ளிக்கிழமை காப்பு போட்டேன் அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காப்பு கலைங்க, சரிங்களா? ஒரு 2 நாள் 3 நாளாவது இந்த காப்பு அம்மா மேலே இருக்கிறது பாசிட்டிவ். நான் எதுக்காக அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை கலைங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை பூஜை பண்ணாங்களா சில பேருக்கு வந்து டைம் இருக்காது, நான் வேலை ஊருக்கெலாம் போயிடுறேன் அப்படின்னு இருக்கவங்க, நான் ஊருக்கெலாம் போகல, நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்றவங்க தாராளமாக ஞாயிற்றுக்கிழமை காப்பு கலைங்க. இந்த காப்பு கலைக்கும் போது என்ன பண்ணணும், அம்மாவுக்கு என்ன காப்பு போட போகிறோன்னா வெண்ணெய், அம்மா உடம்பு ஃபுல்லாக வெண்ணெயை தடவுங்க. வெண்ணெயை தடவிட்டு ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் செய்யணும், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செய்யாதீங்க. ஒன்று வந்து நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காய் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அம்மா மேலே ஃபுல்லாக ஒட்டிடணும். நான் இந்த வீடியோவிலே ஒரு ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாதுளம் பழ முத்துக்களை அதில் ஃபில் பண்ணணும் ஃபுல்லாக. அம்மா வந்து நம்மளோட அந்த சுமங்கலி தோஷ கர்மா வந்து ஏற்றுப்பாங்க, சரியா? ஸோ இந்த வெண்ணெய் ஆகட்டும், இந்த மாதுளை ஆகட்டும், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம யாரும் சாப்பிடக்கூடாது. இதை அப்படியே எடுத்து காப்பு கலைக்கிறேன்னு எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல தூர வீசி எறிஞ்சிருங்க, சரியா? ஸோ இந்த ஃபோட்டோ வரும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் பரிகாரம். நெய்வேத்தியம் எல்லாமே உங்கள் விருப்பப்படி தான், என்னன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் முக்கியமானது இந்த வெண்ணெய், நெல்லிக்காய் இல்லைன்னா மாதுளை காப்பு, இந்த வளையல், இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center, 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.